பவதாரிணி அவங்க மரணம். உயிரிழந்தார் இளையராஜாவின் மகள். குயில் போன்ற குரலுடைய பவதாரிணி பற்றி சுவாரஸ்யமான தகவல் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். இசைஞானி இளையராஜாவின் மகளான பவதாரிணி ஏராளமான பாடல்களை பாடியிருக்காங்க. தனது தந்தையின் இசை மட்டுமின்றி தேவா, சிற்பி போன்ற இசையமைப்பாளரிடம் பணியாற்றி அவங்க 10 படங்களுக்கு மேல் இசையமைக்கவும் செய்திருக்காங்க. இந்த சூழல்ல அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் புரட்டி போட்டே இருக்கிறது. இசைஞானி என்று தமிழ்நாட்டு மக்களால் அழைக்கப்படுவர் தான் இளையராஜா. 1000 படங்களுக்கு மேல் இசையமைத்திருக்கும் அவருக்கு கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா என்ற மகன்கள் இருக்காங்க. பவதாரணி என்ற மகளும் இருந்தாங்க. தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் போலவே தமிழ் திரைத்திசையில் தனித்து ஜொலித்தவங்க பவதாரணி. ஏராளமான பாடல்களை அவங்க பாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஜான்கி குறையிலே ஒலிக்கும் அவர் குரலுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இளையராஜாவுக்கு 1976ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான் பவதாரணி. இசைஞானி பிறந்ததால் இயல்பாகவே அவருக்கு இசை மீது சிறு வயதிலே ஆர்வம் ஏற்பட்டது. இதனையடுத்து முறையாக இசை பயிற்சி கொண்டவர். அவர் இளையராஜா இசையமைத்த ராசையா படத்தில் இடம்பெற்ற காதல் வானிலை பாடலின் மூலம் பாடகியாக அறிமுகமானாங்க. பொதுவாக எஸ்பியுடன் பாடும்போது ஸ்கோர் செய்வதற்கு தனித்திறமை வேண்டும். அந்த தனித்திறமை தனக்கு இருக்கிறது என்பதை முதல் பாடலே நிரூபிவிட்டாங்க பவதாரணி அவங்க. முதல் பாடல் மெகா ஹிட்டானதை அடுத்து தேடினேன் வந்தது படத்தில் சிற்பி இசையமைத்த ஆல்பஸ் மலைக்காற்று பாடலை ஹரிகருடன் சேர்ந்து பாடினாங்க. அதனை அடுத்து இளையராஜா இசையமைப்பில் வெளியான காதலுக்கு மரியாதை படத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு சங்கீதம் திருநாளா என்ற தாலாட்டு வருவாளா, டூயட் வெர்ஷன் ஓ பேபி ஆகிய பாடங்களை பாடி அசத்தினாங்க. மேலும் டைம் படத்தில் ஹரிகருடன் இணைந்து தவிக்கிறேன் தவிக்கிறேன் என்ற பாடலை பாடி ஒட்டுமொத்த கவனத்தையும் அவங்க பக்கம் திருப்பினாங்க பவதாரணி அவங்க. அவங்க கரியர்ல முக்கியமான பாடல்களில் ஒன்று பாரதி படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடல். இளையராஜா இசையமைத்த அந்த பாடலை பாடிய அவங்களுக்கு சிறந்த பாடகிக்கான தேசிய விருது 2001ஆம் ஆண்டு கிடைத்தது. அதன் தொடர்ந்து அழகி படத்தில் இடம்பெற்ற ஒளியிலே தெரிவது தேவதை போல பாடலை கார்த்திகோடு பாடி அதகலம் செய்திருப்பாங்க பவதாரணி. 2000களில் பவதாரணி அவங்க பீக்கில் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் இடம்பெற்ற தென்றல் வரும் வழியே ஒரு நாள் கனவு படத்தில் இடம்பெற்ற காற்றில் வரும் கீதம் அழகாய் இருக்கும் என்ற பல திரைப்படங்களை பாடல்களை பாடி கொடுத்திருக்காங்க நம்ம பவதாரணி அவங்க. தற்போது முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கும் யுவன் சங்கர் ராஜா ஒரு விழாவில் பேசிய போது, பவதாரணி என்னை விட திறமை வாய்ந்தவங்க, அவர் எல்லாம் முறையாக இசை கற்றுக்கொண்டு பாடகியாக இசையமைப்பாளராக ஜொலித்தாங்க என்று கூறியது நினைவு கூர்ந்தது என்று யுவன் சங்கர் ராஜா குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த சூழல்ல அவருக்கு புற்றுநோய் வந்ததாக கூறப்படுகிறது. இதனையொட்டி கடந்த சில வருடங்களாகவே அவங்க சிகிச்சையில இருந்தாங்க. ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கைக்கு சென்று சிகிச்சை பலனின்றி அங்கேயே உயிரிழந்திருக்காங்க. அவரது உடல் விரைவில் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. இறுதிச் சடங்கு எப்போது எங்கு நடக்கும் என்பது குறித்து விவரங்கள் இனிதான் தெரிய வரும். அவரது உயிரிழப்பு இளையராஜா குடும்பத்தை இசை ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்திருக்கிறது. நீங்களும் இரங்கல் தெரிவிக்கணும்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.